அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியோட நான் இன்டர்வியூ போஸ்டிங் ஏஇ காலி பணியிடத்திற்கான ரிசல்ட்ஸ் முடிவு வந்துடுச்சு. டிஎன்பிஎஸ்சியோட ஹோம் பேஜில் லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸில் அறி அறிவிப்புகள் அனௌன்ஸ்மெண்ட்டில் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை பல்வேறு நாட்களில் நடைபெற்ற ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் தொடர்பான மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. நான் இன்டர்வியூ போஸ்டிங்ஸ்க்கான ரிசல்ட் வெளியிட்டிருக்காங்க. இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்தோட லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. முதன்மை பக்கம்ன்ற மேலே இருக்க அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். அங்கே உங்களுடைய register number, date of birth கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான மதிப்பெண் வெளியிடப்படும். அதில் உங்கள் துறை சார்ந்து இருக்கக்கூடிய கட் ஆஃப் அங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எவ்வளோ மார்க்கு, பார்ட் ஏல எவ்வளவு, பார்ட் பியில் எவ்வளவு, டெக்னிக்கல் எக்ஸாம்ஸில் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி அவங்க ஓவராலாக கம்யூனல் ரேங்க், ஓவரால் ரேங்க்கு வெளியிட்டிருப்பாங்க. இதில் உங்கள் கம்யூனலில் ரேங்கை பொறுத்து இப்போ ஏஇ போஸ்டிங்ஸில் எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எலக்ட்ரிக்கல்ஸில் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், ஒரு அறுபது போஸ்டிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒன் is to த்ரீன்னு கூப்பிடுவாங்க. அப்போ நூற்றி எண்பது நபர்களை கூப்பிடுவாங்க. எப்பயுமே நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் is to two அல்லது ஒன் is to three ரேஷியோவில் தான் கூப்பிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் மறந்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓஎம்ஆர் எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கல்ல, அதாவது டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து நீங்கள் சிபிடியில் எழுதியிருப்பீங்க. பட் ஆனால் ஜிஎஸ் மற்றும் தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஓ அப்ஜெக்டிவ் டைப் தான், ஓஎம்ஆரில் தான் எழுதியிருப்பீங்க. அதில் அந்த கொஸ்டின்ஸ் பேப்பரில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர்ஸை எழுதியிருப்பீங்க. மேலும் எங்கேயாவது ஹால் டிக்கெட் கண்டிப்பாக நீங்கள் வச்சுருப்பீங்க, அதில் உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கும். அப்படி உங்களுக்கு ரிஜிஸ்டர் நம்பர் தெரில அப்படின்னா உங்களுடைய ஓடிஆர் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியை ஓப்பன் பண்ணி இந்த ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த அறிக்கை எண் அங்கே இருக்கும். அதில் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எண்ணும் ரிஜிஸ்டர் எண்ணும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய ஒன் டைம் ஐடியை ஓப்பன் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டை கொடுத்துட்டு இந்த அறிக்கை எண் ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அதில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர்ஸையும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தேர்வுக்கான முடிவுகள் வரும். வெற்றி பெற்ற மாணவருக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து வெற்றியடைங்க. நன்றி.